வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில உறவுகள் உங்க காது படவே பேசுவாங்க. இவெல்லாம் எப்படி வாழ்ந்துருவான்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்றவங்க முன்னால நான் இப்படித்தான் வளர்ந்தேன் அப்படின்னு நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சு காமிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் உங்களை கீழ்த்தனமா உங்களை மட்டம் தட்டி பேசுறவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடியா இருக்கும். சோ அவங்கள பழி வாங்குறேன், அவங்க பேச்சுக்கு பதில் பேச்சு பேசுறேன் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நாட்களை நீங்களே வீணாக்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். சோ அவங்க எல்லாம் சொல்றத காதுலயே வாங்கிக்காத உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட முயற்சிக்கு நீங்க போனீங்க அப்படின்னா உங்களை யாரெல்லாம் மட்டம் தட்டி பேசினாங்களோ அவங்கெல்லாம் மூக்கு மேல விரல வச்சு வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும் அப்படின்னு அவங்களே மறுபடியும் உங்களை பார்த்து சொல்லுவாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம். இங்க என்ன நடந்துருமோ அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறத விட ஒரு தடவை மோதி பாத்துருவோம். ஒரு தடவை விழுந்துட்டோம் அப்படின்னா அது அடி, அது நமக்கு அனுபவமா இருக்கட்டும். மறுபடியும் மோதி பார்த்து கீழே விழுந்து எழுந்திருச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெற்றி நமக்கு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காத, நம்ம என்ன நடந்தாலும் பாத்துருவோம் அப்படிங்கிற அந்த தைரியமும் அந்த திமிரும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வாழ்க்கையில உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போதுமே அடுத்தவங்களை சார்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துகிட்டே இருக்காதீங்க. மத்தவங்களை விட உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை பயணம் உயர்ந்ததா இருக்கணும் அப்படின்னு யோசிங்க. அதுதான் நீங்க யாரு அப்படிங்கறத அடுத்தவங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சோ என்னைக்குமே அடுத்தவங்க முன்னால அடுத்தவங்களை சார்ந்து இருக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கான பாதைய, உங்களுக்கான பயணத்தை நீங்களே முடிவு பண்ணுங்க. அதுதான் நீங்க யாருங்கிறத இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டும். ஓராயிரம் கஷ்டங்களை மனசுல ஒளிச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒளிச்சு வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் காலம் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய, நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? ஒன்னும் இல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். இங்க ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒன்னும் இல்ல அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அந்த வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் எத்தனை தெரியுமா? எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ வழிகளை மனசுல சுமந்துகிட்டு இருக்கிறவங்களை போய் கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்ல அப்படின்னு சலுப்பா சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற அர்த்தங்களை யார் ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உங்களுக்கான உறவா இருப்பாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. கடைசியில எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்புங்க. ஒருவேளை இது கடை சரியாகல அப்படின்னா இது இன்னும் கடைசி கிடையாது, இன்னும் நமக்கு ஏகப்பட்ட வாழ்க்கை இருக்கு அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே உங்களுடைய முயற்சிய கண்டுக்காது, கவனிக்காது. ஆனா உங்களுடைய முடிவுகளை மட்டும்தான் அது பார்க்கும். நீ வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்ட, அடிபட்ட, முன்னுக்கு வந்த அதெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. நீ இன்னைக்கு எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்க, நல்லா பணம் வச்சிருக்கியா, கார் வச்சிருக்கியா, நல்லா வாழ்றியா, வசதியா இருக்கியா, அதைத்தான் இந்த உலகம் பார்க்கும். அதனால என்னைக்குமே உங்களுடைய முயற்சியில நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. உங்களுடைய முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பா அது வெற்றிக்கான பயணமா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால என்னைக்குமே உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. வாழ்க்கையில நல்லா யோசிச்சு ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க செவிடனா மாறிடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கான உற்சாகமான வார்த்தைகளை, உங்களுக்கான ஆதரவான வார்த்தைகளை பேசினவங்க கூட இப்பெல்லாம் கேலியான வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா யார் என்ன சொல்றாங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்காதீங்க. உங்க வேலைய நீங்க கரெக்டா பாத்துக்கிட்டே இருங்க. அதை தடுக்கிறதுக்காக இங்க ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயங்களை உங்களை பார்த்து நக்கலா சொல்றது கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அதெல்லாம் காதுல கூட வாங்கிக்காதுங்க. உங்களுடைய வாழ்க்கை பாதை இருக்கு பாத்தீங்களா, அந்த பாதையில நீங்க செய்யக்கூடிய அந்த பயணம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே அடுத்தவங்களை தேர்வு பண்ண விட்டுறாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யார்கிட்டயாவது போய் எனக்கு வழி சொல்லு அப்படின்னு கேப்பீங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கைக்கான பாதை பயணம் அதுவே என்னன்னு தெரியாம அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையை போய் நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை ஏனோ தானோன்னு தான் சொல்லிட்டு போவாங்களே தவிர உங்களுக்கான சரியான பாதைய அடுத்தவங்க கையில கொடுக்காதீங்க. அதை நீங்களே வடிவமைங்க. அதுதான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியானதா இருக்கும். இங்க யாருடைய ஆலோசனைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே ஏத்துக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில போராடி ஒரு விஷயத்த செஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல தோல்வி அடைஞ்சா கூட அது சந்தோஷம்தான். ஏன்னா ஒரு விஷயத்த நீங்க முயற்சி பண்ணிருக்கீங்க, அதனால அந்த இடத்துல தோல்வின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. சோ இந்த இடத்துல நீங்க முயற்சியே பண்ணல அப்படின்னா தோல்வி கூட உங்ககிட்ட வந்து தஞ்சம் அடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ வாழ்க்கையில என்னைக்குமே முயற்சி பண்ணி தோத்து போயிட்டீங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அட்லீஸ்ட் நீங்க முயற்சி பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சந்தோஷப்படுங்க. நீங்க வைரமாவே இருந்தீங்கன்னா கூட தகுதி இல்லாத ஒருத்தவங்களோட கையில நீங்க கிடைச்சீங்கன்னா நீங்க கூழாங்கல்லு தான். ஆனா நீங்க கூழாங்கல்லாவே இருந்தாலும் தகுதியான ஒருத்தவங்களோட கையில கிடைச்சீங்கன்னா நீங்க வைரமாக்கப்படுவீங்க. சோ என்னோட வாழ்க்கையை எடுத்துக்கோங்களேன், எனக்கு பேச்சு திறமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நான் இதுக்கு முன்னால நிறைய விஷயங்கள் நிறைய மேடைகள் பேசி இருக்கேன். ஆனாலும் என்னுடைய கணவர் எனக்கு சரியான ஒரு கணவரா இருந்ததுனால இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்னை வந்து பட்டை தீட்டி நான் பேசக்கூடிய ஒவ்வொரு மேடைகளையும் என்னுடைய நிறைகளை விட அவர் நிறைய குறைகளை தான் சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இது பண்ணியிருந்தா சரியா இருக்கும். ஆனா எனக்கு சம்டைம்ஸ் நிறைய கோவம் வரும். எப்ப பார்த்தாலும் உனக்கு வந்து நான் நல்லா பேசியிருக்கேன், எத்தனை பேர் என்கிட்ட வந்து கை கொடுத்தாங்க பேசினாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியாதா, எப்ப பார்த்தாலும் என்னை வந்து என்னோட டிராபேக்கே தான் உனக்கு தெரியுமா அப்படின்னு அவர்கிட்ட நான் நிறைய டைம் சண்டை போட்டிருக்கேன். ஆனாலும் அவர் வந்து நான் நல்லாவே பேசியிருந்தா கூட அது வந்து பெருசா என்கிட்ட சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க. சோ நம்மளுடைய உண்மையான கேரிங் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அந்த பாசம், அந்த அன்பு, அந்த அக்கறை இருக்கு பாத்தீங்களா, அது நல்ல விதமா நம்ம கிட்ட பாசிட்டிவா நம்ம கிட்ட சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தடவை நமக்கு வந்து நம்ம தான் நல்லா பேசிட்டோமே அப்படிங்கிற ஒரு தாட் வந்துரும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவருக்கு. சோ இந்த வார்த்தை நான் எதுக்காக உங்ககிட்ட சொல்றேன்னா, நான் ஒரு கூழாங்கல்லாவே இருந்தாலும் என்ன ஒரு வைரமா மாத்தக்கூடிய ஒரு சக்தி என்னோட கணவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல உங்ககிட்ட நான் பெருமையா சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தாங்க உங்களுடைய வாழ்க்கையிலயும் யாரும் நம்மள கூழாங்கல்லா இருக்கிறோம், நம்மள வைரமா மாத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா உங்களை நீங்களே பட்ட தீட்டுங்க, நீங்களே வைரமா மின்னுங்க, யாருக்காகவும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.